பயிற்சி மார்ச் மாதம் இப்போ அது எந்தெந்த லக்னக்காரர்கள் என்னென்ன விஷயத்துல சனிப்பயிற்சியால பாதிக்கப்படுவாங்க ஒரு எச்சரிக்கையா ஏதாவது சொல்ல முடியுங்களா கண்டிப்பா நம்ம சொல்லலாம் எந்தெந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம் எந்தெந்த விஷயத்துல கவனத்தோடு இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்லிடலாம் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொதுவா இந்த சனி பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாருடைய கவனமும் வந்து எங்க போகும் சனியினுடைய கிரகத்து மேல இருக்கும் இல்லையா ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் சனியினுடைய கிரகத்து மேல இருக்கும் அதை விட ரொம்ப முக்கியம் எல்லாம் ராசிக்கு பார்த்துட்டு இருப்பாங்க அது உங்களுக்கே தெரியும் ஓகேங்களா லக்னத்தை வச்சு யாரும் பார்க்க மாட்டாங்க ராசி தான் பார்ப்பாங்க சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி ராசியை வைத்து பார்க்க கூடாது லக்னத்தை தான் பார்க்கணும் ஓகேங்களா சரி அப்ப லக்னத்தை வச்சு என்ன சார் பார்க்கலாம் எப்படி சார் அது வந்து பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி ரூல் பிரகாரம் சனியினுடைய அந்த சனின்ற கிரகம் அது வெளிப்படுத்தக்கூடிய அல்லது அந்த சுட்டி காட்டக்கூடிய கர்மம் என்னன்னா சனி கிடையாது அது செவ்வாய் கர்மம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா இது ஓகே சனி சுட்டி காட்டக்கூடிய பிரச்சனை அல்லது ஆபத்து அல்லது சனி சுட்டி காட்டக்கூடிய தகவல் இருக்குல்ல அது சனியினுடைய காரகத்துவமே கிடையாது செவ்வாயினுடைய காரகத்துவம் இருக்குல்ல ஆமா அது சார்ந்த நன்மை தீமை அதுதான் வந்து சனி கிரகம் வந்து சுட்டி காட்டும் ஓகே இப்போ அப்போ நீங்க கேட்கலாம் என்ன சார் சனின்னு சொல்லிட்டீங்க செவ்வாயினுடைய நல்லது கெட்டது செவ்வாய் சம்பந்தப்பட்ட காரகத்துவ பிரச்சனை தான் அது சுட்டி காட்டுன்னு சொல்லிட்டீங்க அப்ப நம்ம செவ்வாயை பார்க்கணுமா சார் அப்படின்னா செவ்வாயெல்லாம் நீங்க பார்க்க வேண்டாம் கோச்சார சனி கோச்சார சனி தான் ஆனா நீங்க வந்து இந்த சனி பயிற்சியில நீங்க வந்து ஞாபகப்படுத்த வேண்டியது எந்தெந்த விஷயத்துல உஷாராக இருக்கணும் பொதுவா நம்ம சொல்லிடலாம் பன்னிரெண்டு வீட்டுக்கும் தனித்தனியா சொல்லிடலாம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களும் பொதுவா எந்தெந்த விஷயத்துல கவனத்தோடு இருக்கணும்ன்றதை நம்ம சொல்லிடலாம் செவ்வாயினுடைய காரணத்துல என்னமா ஏதாச்சும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அங்காளி பங்காளின்னு வச்சுப்பாங்கல்ல அப்புறம் வந்து வீடு மனை வாகனம் சொத்து சுகம் நமக்கான அந்த பிலாங்கிங் இருக்குல்ல நமக்கான உடைமைகள் இருக்கு இல்லையா அதெல்லாம் வந்து செவ்வாய் நல்ல கவனிங்க ப்ராப்பர்ட்டி அசையும் சொத்து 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 வீடு மனை வந்து வந்து அது இளைய சகோதரருக்கும் நமக்குமான பஞ்சாயத்து அதெல்லாம் செவ்வாய் உத்தியோகத்துக்கு கடவுள் வந்து செவ்வாய் ஓகேங்களா இது இல்லாம செவ்வாய்க்குன்னு இன்னொரு முக்கியமான ஒரு காரணத்துவம் இருக்குது என்னன்னா வீரம் கோபம் வன்முறை அடிதடி வம்பு வழக்கு சண்டை ஓகேங்களா சோ இப்ப இந்த ஒரு நாலு முக்கியமான விஷயம் சொன்னேன் இல்லையா இந்த நான்கு விஷயம் சம்பந்தப்பட்ட இந்த நாலு விஷயத்துக்குள்ள நல்லது கெட்டதுன்னு இருக்கும்ல இதான் ஒவ்வொரு சனி பயிற்சியும் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு லக்னமும் ஒவ்வொரு ராசியும் வேற வேற விதமா எதிர்கொள்வாங்க பொதுவா அது நீங்க வந்து அது மேஷ லக்னமாகட்டும் மீன லக்னம் ஆகட்டும் நீங்க பன்னெண்டு வீட்டில் நீங்க எந்த லக்னத்துல நீங்க பிறந்தாலும் பொதுவா சனியினுடைய டிரான்சிட் நடக்குது ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அந்த பாவம் சார்ந்து இந்த செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் இருக்கு பாருங்க இது சார்ந்த நல்லது கெட்டதான் ஒவ்வொரு வருஷமும் எதிர்கொண்டுட்டு இருப்பாங்க அதிகபட்சம் இந்த நான்கு விஷயத்துல இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட நான்கு விஷயத்துல கவனத்தோடு இருந்தால் போதுமானது ஓகே ஆனா இதெல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு லக்னமும் வேற வேற இல்லை ஒவ்வொரு ஜாதகமும் வேற வேற இல்லையா அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கு தகுந்த மாதிரி இந்த சனி பயிற்சியில அவர் அவர்கள் இந்த லக்னம் இந்தந்த குறிப்பிட்ட விஷயத்துல கவனத்தோட இருக்கணும் இந்தந்த லக்னம் இந்தந்த குறிப்பிட்ட விஷயத்துல கவனத்தோடு இருக்கணும்னு ஒரு லிஸ்ட் இருக்குல்ல தனியா இருக்கு இல்லையா அது வந்து என்னன்றத நம்ம பார்த்துருவோம் நம்ம ஆரம்பிக்கிறது வந்து எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னா எதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னா கும்ப அப்படின்ற வீடு இருக்குல்ல சனியினுடைய வீடு இருக்குல்ல அதுல இருந்து நம்ம ஆரம்பிப்போம் இப்போ ஒருத்தர் கும்ப லக்னத்துல பிறந்திருக்காங்கம்மா அப்படின்னு வச்சுக்கோங்க ஓகே ஓகே இல்ல மீன லக்னத்துல பறந்துருக்காங்க ரெண்டு வீடு நம்ம எடுத்துப்போம் கும்ப லக்னம் ஒண்ணு மீன லக்னம் ஒண்ணு சரி இப்போ இந்த கும்ப லக்னத்துக்கு சனி லக்னாதிபதியா மட்டும் வருவாரா இல்ல பனிரெண்டாம் அதிபதியா வருவாரா பனிரெண்டாம் பனிரெண்டாம் அதிபதியா வருவார் அதே மாதிரி மீன லக்னத்துக்கு சனி வெறும் பதினோராம் அதிபதியா மட்டும் வருவாரா இல்ல பனிரெண்டாம் அதிபதியும் சனி தானா பனிரெண்டுக்கும் ஆக ரெண்டு வீடு எடுத்துங்க கும்ப வீடு ஒண்ணு எடுத்துட்டோம் மீன வீடு ஒண்ணு எடுத்துட்டோம் இந்த ரெண்டு வீட்டுக்கும் சனி பன்னிரெண்டாம் அதிபதியா வராது இல்லையா ஓகே இப்போ இந்த கும்பத்துக்கும் மீனமும் ரொம்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் எதுன்னு தெரியுங்களா இப்ப கோச்சாரத்துல கும்பத்துல இருந்தா சனி மீனத்துக்கு போய்கிட்டு இருக்கு அதுவும் உங்களுக்கு நல்லா தெரியும் ஓகேங்களா எல்லாரும் பயமுறுத்திட்டு இருக்காங்க மேஷ ராசிக்கு ஏழரை வருது ஏழரை வருதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இந்த கும்பமும் மீனமும் எந்த விஷயத்துல கவனத்தோட இருக்கணும்னு தெரியுங்களா அப்பா அப்பா தந்தை வழி உறவு இருக்குல்ல அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான வியாபாரம் பண பரிமாற்றம் தகவல் பரிமாற்றம் உறவு பரிமாற்றம் இருக்குல்ல தந்தை மகன் உறவு இருக்கு இல்லையா அதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு இல்லையா அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனத்தோட இருக்கணும் யார் கவனத்தோட இருக்கணும் கும்ப லக்னமும் மீன லக்னமும் ஓகேங்களா எது இந்த ஒரு ரெண்டரை வருஷம் ஒண்ணு அது இல்லாம மருத்துவமனைன்னு ஒண்ணு இருக்குல்ல இந்த கமர்ஷியல் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குல்ல பெரிய பெரிய டாக்டர்ஸ் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் அந்த வியாதி பணக்கார வியாதின்னு சொல்லுவாங்கல்ல போய் ஆயிரம் கணக்கில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொட்டுறது லட்சக்கணக்கில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொட்டுறது ஒன்றும் பிரச்சனை ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை அதுக்கு போய் டெஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு டெஸ்ட்ல வந்து இல்லாத ஒரு ஒரு வியாதி இருக்கிறதாகவும் இல்லை இல்லாத ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறதாகவும் அதுக்கு நீங்க ஆன்ஜியோ பண்ணாதான் சரியாகும் அதுக்கு சர்ஜரி பண்ணாதான் சரியாகும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருந்து ஒரு பெரிய அமௌண்ட் கரக்கப்பட்டால் அது மெடிக்கல் ஸ்கேம் தானே கண்டிப்பா கும்ப லக்னமும் மீன லக்னமும் இந்த இரண்டரை ஆண்டுகள் எந்த விதமான மெடிக்கல் ஸ்கேமிலையும் தலையை கொடுத்து மாட்டக்கூடாது இந்த ரெண்டரை வருஷம் கும்ப லக்னமாக இருக்கட்டும் மீன லக்னமாக இருக்கட்டும் மெடிக்கல் ஸ்கேம்ல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பொருளாதாரத்தை இழக்கிறதுல இருந்து உணர்வு ரீதியான உளவில் ரீதியான பாதிப்படைகிறதுல உடல் ஆரோக்கியமும் கெட்டு போய் கடைசியில் அதுல மீளாத ஒரு நிலைக்கு போயிட வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் ஓகே ரெண்டு லக்னத்துக்கு அட்வைஸ் என்ன அட்வைஸ் அப்படின்னா உடம்புக்கு ஒன்றும் கிடையாது ஓகேங்களா சின்ன ஒரு ஆரோக்கிய கோளாறு தான் இல்லைன்னே சொல்லல ஆனா ஆரோக்கிய கோளாறு எத்தனையோ மருத்துவ முறைகள் இருக்குது அலோபதி இருக்குது ஹோமியோபதி இருக்குது ஆயுர்வேதிக் இருக்குது எத்தனையோ இருக்குது ஆனா நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம் உடனே போய் ஸ்பெஷலிஸ்ட் பாருங்க டாக்டர் பாக்குறாங்க இல்ல பெரிய ஹாஸ்பிட்டல் போறோம்னு சொல்லிட்டு போறோம் இல்லையா போறதுல சிக்கல் கிடையாது ஆனா எல்லாரும் சொல்கிறதையும் கண்மூடித்தனமா நம்பி ஏமாறக்கூடாதுல்ல மருத்துவம் விஷயத்தில் கும்ப லக்னம் மீன லக்னம் ஏமாறக்கூடாதுமா இந்த சனி பயிற்சிக்கு அவங்களுக்கு ரூல் ஓகேங்களா அப்பா சம்பந்தப்பட்ட உறவு விஷயம் இருக்குல்ல அப்பா கிட்ட நம்ம தப்பா நடந்துக்க கூடாது அதே சமயம் தந்தை கிட்ட நம்ம ஏமாறவும் கூடாது தந்தைக்கும் நமக்குமான அந்த உறவை ஒழுங்கா பார்த்து கொள்ள வேணும் கும்ப லக்னம் மீன லக்னம்

சம்பந்தப்பட்ட நன்மையும் தீமையும் எதிர்கொள்ள வேண்டிய காலம் இந்த ரெண்டு ரெண்டரை வருஷம் இந்த நான்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனத்தோட இருக்கணும் ஓகே யாரு கும்பமும் மீனமும் சரி இதே வந்து உங்களுக்கு மேஷம் இருக்குல்ல மேஷம் வந்து எந்த விஷயத்துல வந்து கவனத்தோட இருக்கணும்னா டிஃபால்ட்டாவே ஓகேங்களா வீடு மனை வாங்கின சொத்து சுகம் இளைய சகோதரருக்கும் அவங்களுக்குமான உறவு அப்புறம் வந்து உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல மேஷம் வந்து கவனத்தோட இருக்கணும் மேஷ இருக்கணும் அடுத்து ரிஷபம் மற்றும் மிதுனம் இருக்குல்ல இந்த ரெண்டு வீடு இருக்குல்ல இந்த ரெண்டு வீடு இந்த சனி பயிற்சியில எது சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனத்தோடு இருக்கணும் என்றால் தொழில் சம்பந்தமா அல்லது வியாபாரம் சம்பந்தமா நண்பர்களோட அபிஷியல் சர்க்கிளோட வெளியூர் போவோம்ல ஆமா வெளியூர் போயிட்டு வருவோம்ல அப்போ நம்ம கார் எடுத்துக்கிட்டு செல்ஃபா டிரைவ் அல்லது பைக் எடுத்துக்கிட்டு டிராவல் பண்றது ஏதோ ஒரு விஷயம் டிராவல் பண்றது நம்ம டிராவல் பண்ணி போறோம் இந்த டிராவலிங் பயணம் போக்குவரத்து அந்த விஷயத்தில் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும் நம்ம தனியா டிரைவ் பண்ணாலும் சரி நம்ம வந்து வேற ஏதாச்சும் ஒரு போக்குவரத்து டிக்கெட் புக் பண்றது இல்ல வெளிநாடு போறதா இருந்தா விசா புக் பண்றது பாஸ்போர்ட் புக் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க சோ பயணம் டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா அதுல கவனத்தோட இருக்கணும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனத்தோட இருக்கணும் சரக்கு போக்குவரத்து இருக்கு பாருங்க அதுல கவனத்தோட இருக்கணும் மின்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனத்தோட இருக்கணும் பேராசைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல இந்த ட்ரேடிங் ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்றதுக்கு பாருங்க அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கணும் ஓகே யார் அவாய்ட் பண்ணிக்கணும் ரிஷபல் லக்னமும்

அதாவது அம் தாயினுடைய ஆரோக்கிய குளாறுன்னு இருக்குல்ல அம்மாவுக்கு ஏற்படக்கூடிய ஆரோக்கிய கோளாறு அம்மாவுடைய ஆயுல அம்மாவுக்கும் நமக்கும் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை தாண்டி உறவே முறிந்து போற அளவுக்கு அவமானம் அவமானம் அசிங்கம் ஏற்படும் அளவுக்கு தாய் வழி உறவு மூலியமாகவோ தாய் மூலியமாகவோ பிரச்சனை ஏற்படுவதை முடிந்தவரை தவிர்த்து கொள்ள வேண்டும் ரெண்டாவது அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்குது அப்படின்னா உடனே அதை கவனிச்சுக்கணும் எந்த மூணு லக்னம் கடகம் சிம்மம் கன்னி ஓகேங்களா அடுத்து துலாமுக்கும் விருச்சிகத்துக்கு வருவோம் இந்த துலாமும் அஹ் விருச்சிகமும் விருச்சிகத்தை கூட விட்டுருங்க துலாமும் துலாம் லக்னம் வந்து எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா குழந்தைங்க இருக்காங்க இல்லையா குழந்தைங்க சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு குழந்தைங்க குழந்தைங்க பேர்ல சொத்து வாங்குறது பசங்க பேர்ல இருக்கிற சொத்தை விற்கிறது குழந்தைங்களுக்காக கடன் வாங்குறது குழந்தைங்களுக்காக நகை சேர்க்கறது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது குழந்தைங்களுக்கு கமிட்மெண்ட் கமிட்மெண்ட் நம்ம ஓடி இருக்கோம்ல அது சார்ந்த சிக்கல் அது சார்ந்த கடன் அது சார்ந்த பத்திரம் அது சார்ந்த தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் அந்த மாதிரி கமிட்மெண்ட் இருக்கு இல்லையா அந்த கமிட்மெண்ட்ல போய் சிக்கிட்டு கூடாது லாக் ஆக கூடாது லாக் ஆயிட்டா அதுல இருந்து டக்குன்னு மீள முடியாது ஓகேங்களா அடுத்து விருசுக்கு வருவோம் இந்த விருச்சிகம் தனுசு இவங்கெல்லாம் கவனத்தோட சொத்து எல்லாருக்குமே சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லது வந்து வம்பு வழக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயம்ன்றது எல்லாரும் தான் அது சொத்தாக இருக்கட்டும் பூர்வீக இடமாக இருக்கட்டும் அது எதுவாகனால இருக்கட்டும் இந்த விருச்சிகமும் தனுசும் அத்தை வழி உடல் உறவினர் இருக்காங்கல்ல அத்தை அத்தை உறவினர் இருக்காங்க இல்லையா அவர்கள் மூலியமாக சொத்துல தலையீடு அல்லது அவர்கள் மூலியமாக பாவ பாக பிரிவினையில பிரச்சனை அவர்கள் மூலியமாக பக்கரத்துல சிக்கல் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா அதுல கவனத்தோட இருக்கணும் இன்னும் துலா லக்னமும் விருச்சிக லக்னமும் இந்த சனி பயிற்சியில் எந்த விஷயத்துல கவனத்தோட இருக்கணும்னா அந்த பத்திர பதிவு எல்லாம் பண்றாங்க பாருங்க டாக்குமெண்ட் பண்ணுறாங்கல்ல எல்லாம் பண்றாங்கல்ல அப்புறம் ரெஜிஸ்டர் பண்றாங்க இல்லையா ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனி மாறுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வேணும்ல ஒரு கம்பெனியில இருந்து இன்னொரு கம்பெனி மாறுறதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் வேணும் இல்லையா ஸோ அந்த மாதிரி வந்து வேலை மாற்றம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது ஒரு போட்டி தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்றது அந்த மாதிரி விஷயத்துல ஆவணங்களை சரியா வச்சுக்கணும் இல்லையா ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு மாறுறது அந்த மாதிரி விஷயத்துல வச்சுக்கணும் இல்லையா அந்த மாதிரி விஷயத்துல துலா லக்னமும் விருச்சிக லக்னமும் கவனத்தோடு இருக்கணும் ஓகேங்களா தனுசு வந்து எந்த விஷயத்துல கவனத்தோடு இருக்கணும்னா சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் சொந்தம் சம்பந்தப்பட்ட விஷயம் தாய் சொந்தம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லது தன்னுடைய தன்னுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் விஷயம் இதுல அத்தை வழி உறவினருடைய தலையீடு அல்லது மனைவி மனைவி சைடு குடும்பத்தாருடைய தலையீடு இந்த மாதிரி டிஸ்பியூட் வரும்பொழுது அதுல கொஞ்சம் கவனமா கையாளணும் ஓகே யாரு தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்க ஓகேங்களா அடுத்து மகர லக்னத்தை சேர்ந்தவங்க கல்லாப்பட்டியை ஒழுங்கா பாத்துக்கணும் சேவிங்ஸ் ஒழுங்கா பாத்துக்கணும் ஓகேங்களா கல்லாபெட்டியை ஒழுங்கா பார்த்துக்கணும் சேவிங்ஸை ஒழுங்காக பார்த்துக்கணும் மனைவி சம்மந்தப்பட்ட ஆரோக்கிய குறைபாடு ஏதாச்சும் வந்தால் கொஞ்சம் கவனிக்கலாம் ஆனால் அதுக்காக பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போறேன் பெரிய பெருசாக செலவு பண்ணுறேன் அப்படின்ற பேரில் கடனில் சிக்க வேண்டாம் ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து அதாவது மனைவி அதாவது மனைவி வழி குடும்பத்துக்காக செலவு பண்ணுற பண்ணும்பொழுதே சில பேச்சுவார்த்தையில் சில ஏதாச்சும் மிஸ் நடக்கும் இல்லையா அந்த மாதிரி விஷயத்தில் இந்த மகர லக்னம் வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கணும் ஓகே ஓகேங்களா இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் சனி வேற வேற வீட்டுக்கு அதிபதி இல்லை அதனால் எந்தெந்த விஷயத்துல கவனத்தோட இருக்கணும் அப்படின்றத நான் வந்து தெளிவா சொல்லிட்டேன் ஒண்ணு அப்புறம் நல்ல விஷயம் சொல்லணும் இல்லையா நல்ல விஷயம் என்ன அப்படின்னா எப்பல்லாம் உங்களுக்கு சனி வந்து ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுதோ அப்பொழுதெல்லாம் ஜென்ரலா செவ்வாளினுடைய காரகத்துவம் சார்ந்த நல்ல வாய்ப்பும் அமையும் இல்ல அந்த நல்ல வாய்ப்பு என்னன்னா வேலை மாற்றம் சொத்து புதுசா வாங்குறது இருக்கிற சொத்தை விக்கிறது இப்போ நம்ம ரொம்ப நாளா ஒரு சொத்தை விற்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருப்போம் ஆனா வித்து போகாது அதை திடீர்னு ஏதாச்சும் ஒரு நல்ல விலைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்ல விலைக்கு கொஞ்சம் விலைக்கு கேட்பாங்க ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் விட்டுருவோம் இல்லையா நம்ம அதை இது பண்ணாம விட்டுருவோம் அந்த மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனை ஒவ்வொரு சனி பயிற்சியிலையும் செவ்வாயினுடைய காரகத்துவம் சார்ந்த நல்ல வாய்ப்பு அது சம்பந்தப்பட்ட மாற்றம் அதை வந்து பாசிட்டிவாக பயன்படுத்திக்கணும் எப்படின்னா சொத்து வாங்குறது விற்கிறது அது சம்பந்தப்பட்ட வாய்ப்பு வரும்போதே பயன்படுத்திக்கணும் சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு யார் யார் மூலியமாக வந்து வரும்பொழுது கரெக்டாக முதலீடு பண்ண வேண்டியதை கரெக்டாக முதலீடு பண்ணிக்கணும் விற்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நாளாக உங்களுக்கு சொத்து விற்காமல் இருக்குது இப்போ வந்து இந்த சனி பயிற்சியில் யாரோ ஒருத்தவங்க கேட்டு வராங்க சொத்தை கேட்டு வராங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ரேட்டாக இருந்தால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் வித்துட்டு நீங்கள் அடுத்து அந்த அந்த நெக்ஸ்ட் இன்வெஸ்ட்மென்ட் ஆக்கிறது அந்த பைசாவை அந்த அந்த பணத்தை அந்த வரவை அடுத்த இன்வெஸ்ட்மென்ட்க்கு கரெக்ட்டா நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம் அதே மாதிரி ஒவ்வொரு சனி பெயர்ச்சிலியுமே உத்தியோகம் நீங்க ஏதாச்சும் வேலை பாக்குறீங்க இல்ல வேலை தேடிட்டு இருக்கீங்க இல்ல ஒரு கம்பெனில வேலையில இருக்கீங்க சோ அப்ப அதிலிருந்து உங்களுக்கு அடுத்த கம்பெனிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது இல்ல இருக்கிற கம்பெனில உங்களுக்கு ப்ராஜெக்ட் இல்ல வேலை போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது இன்னொரு கம்பெனில இருந்து உங்களுக்கு வேலை கிடைக்குது ஆனா கொஞ்சம் தான் சம்பளம் அதிகம் அப்படின்னாலும் கூட அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறது நலம் one இளைய சகோ ரொம்ப நாளாக பேசாமல் இருக்கிறாங்க உங்ககிட்ட இப்போ பேச ட்ரை பண்ணுறாங்க நல்லவங்களாக இருக்கிறாங்க மறுபடியும் உங்களோட உறவை தொடர ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா நல்லவராக இருக்கும் பட்சத்தில் மறு மீண்டும் அந்த சண்டையெல்லாம் மறந்து கொஞ்சம் சுமூகமாக போகிறது நலம் இந்த மாதிரி செவ்வாய் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தில் வெட்ட வேண்டிய விஷயத்தை வெட்டிட்டு எடுத்துக்க வேண்டிய விஷயத்தை எடுத்துக்கிட்டா இந்த சனி பயிற்சி மட்டும் கிடையாது எல்லா சனி பயிற்சியும் நலமோடு இருக்கும் நலம் உண்டாகட்டும் சூப்பருங்க சார் நன்றிங்க சார் நன்றிங்க